நம்ம வீட்டிலையே நல்ல மணக்க மணக்க சாம்பார் பொடி செய்கிறது எப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ முதல் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. அடுப்பு கா நல்லா கொஞ்சம் ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. இந்த ஆயிலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆயில் வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பெருங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறக்கும், நல்லா கொஞ்சம் பொரியும் பாருங்கள். அந்த மாதிரி பொரிய வச்சுக்கிடுவோம். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரியுது பார்த்தீங்களா? இந்த பொரியிற அளவுக்கு இருந்தால் கூட நம்மளுக்கு போதும். மிக்சியில் போட்டோன்னா பவுடர் ஆயிரும். இதை வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். பெருங்காயத்தை எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பாருங்கள், இப்போ அடுப்பில் வந்து இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கட்டும். அதிலே வந்து ஒன்றரை ஸ்பூன் பாருங்கள் துவரம் பருப்பு. இது வந்து இந்த நல்லா எண்ணெய் நல்லா கொஞ்சம் செவக்கமாக வறுக்கு வறுத்துக்கிடுவோம். சிம்மிலேயே வச்சு வறுப்போம். இது வந்து நல்ல செவப்பாக வறு வ வறுத்தாதான் அதோடைய டேஸ்ட்டு, அந்த கலர் வந்து சாம்பாருக்கு போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா செவப்பாக நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி நல்லா செவந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்ல கோல்டு ப்ரௌனில் வந்து நம்மளுக்கு வரும்போது தான் அந்த சாம்பாருடைய கலர் வந்து நல்லா கிடைக்கும். அதெல்லாம் சிம்மில் வச்சு நம்ம இது பண்ணணும். வச்சு அதை எடுத்து வச்சுட்டு அந்த ஒரு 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 ஸ்பூன் நம்ம இப்போ இது பண்ணதுக்கு வந்து நாலு ஸ்பூன் மல்லி போடணும். நாலு ஸ்பூன் மல்லி போட்டு இதையும் நல்லா இதில் வச்சு தான் வறுக்கணும். ரொம்ப சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். இந்த வாசனை வர முடிய வறுத்தா போதும். இது இந்த சாம்பார் வந்து ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இது எல்லாம் எல்லாமே ப சாம்பார் வச்சு நல்லா காயெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக இதை வந்து இந்த பவுடரை போட்டு நம்ம இறக்கணும்னா சரி, ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். மல்லி வந்து நல்லா வாசனை வந்தால் போதும். மல்லி நல்லா வறுத்துக்குவோம். மல்லி இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம மல்லி எடுத்து போட்டுக்குவோம். இப்போ அதே ஃபேன் வச்சுட்டு இந்த இதில் வேணுங்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிடுவோம். வெந்தயம் வந்து நம்ம இப்போ வா எடுத்து இந்த டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். வெந்தயம் வெந்தயம் வந்து ரொம்ப கருகிற வெந்தயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. லேசாக சூடில் இது பண்ணால் போதும். கருகிச்சுன்னா இதாயிரும், கசந்துரும். லேசாக போட்டு நம்ம அந்த சூடான பாத்திரத்தில் நம்ம சூடாக போட்டு நம்ம வறுத்தா போதும். பாருங்கள், இது போதும். இப்போ பாருங்கள், அடுத்து வந்து நம்ம அந்த பருப்பெல்லாம் போட்ட ஸ்பூன்லையே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, இதையும் வறுத்துக்கிடுவோம். எல்லாமே சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். நல்லா வாசனை வந்தால் போதும் நம்மளுக்கு. நல்லா இதையும் நல்லா வறுத்துட்டு அந்த இதோடு நம்ம சேர்த்துடணும். எல்லாமே நான் அந்த ஸ்பூனுடைய அளவு தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தை அளவு எடுத்துக்கோங்க. ஒரு எதோ எவ்வளோ வேணுமோ நூறோ ஐம்பதோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரிக்கு கூட்டி கூட்டி நம்ம போட்டு வச்சுக்கிறலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். வச்சுருந்தா வெளியில் வச்சுருந்தாலே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். இதில் நம்ம மிளகா போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கிறலாம். ஏன்னா நான் வந்து இந்த பருப்பு அளவுக்கு வந்து ஒரு பத்து மிளகா பதினஞ்சு மிளகா போட்டுக்க வேண்டியதுதான். நான் ஒரு பதிமூணு மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகா வந்து கொஞ்சம் புது மிளகாயாக இருக்கட்டும், அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும். அந்த சைனிங்காக வந்தால் போதும். நம்ம வந்து ரொம்ப கருகிற வேண்டாம். நம்ம வந்து இப்படி தொட்டு பார்த்தா அந்த சூடு வந்தால் போதும். இப்போ சூடு வந்துருச்சு, இந்த அளவு இருந்தால் போதும். அவ்வளோதான், இதையும் இறக்கிடுவோம். அடுத்து வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம அந்த வெறும் பாத்திரத்துலேயே நம்ம லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த இப்படி கருவேப்பிலை போட்டோம்னா அதுவே வந்து கொஞ்சம் நல்லா இதாகிக்கிறோம். அவ்வளோதான். இந்த கருவேப்பிலையும் நல்லா இதாகிக்கிறட்டும். இது எல்லாம் அரைச்சாச்சு. இதோட கருவேப்பிலையும் போட்டுருவோம். இதில் வந்து என்னென்னா நல்லா ஆறிடணும். இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுறதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணுவோம். பாருங்க, இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நல்லா கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இந்த இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம போட்டு இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிடுவோம். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அரைச்சி வச்சுக்கிட்டா கூட இதாக இருக்கும், கெடாது.
நல்லா ஆறிடணும், சூடாக இருக்கும் போது மட்டும் போட்டுறாதீங்க. பாருங்கள், இதை அப்படிலாம் நம்ம அரைச்சிக்கிடுவோம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் இது சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ இங்கே சாம்பார் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பொடிக்காக நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த சாம்பார் பொடி ரொம்ப வாசனையாக இருக்கும், நீங்கள் அரைச்சி பாருங்கள். இதை நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சாச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது வந்து நம்ம வந்து பிசிவெல்லா பாத் போட்டோம், அதுக்கு சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எந்த வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தான் மட்டும், மல்லி மட்டும்தான் நாலு ஸ்பூன் இதில் போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது ரொம்ப மணக்கும் நல்லா. நீங்கள் சாம்பார் எல்லாம் இது பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கும் போது காய் எல்லாம் நம்ம போட்டு தக்காளி எல்லாமே நம்மளுக்கு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த பவுடரை போட்டு விட்டுறணும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதே இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் நல்லா எவ்வளோ இதாக செய்ய முடியுமோ அவ்வளோ வந்து செஞ்சு நீங்கள் வச்சுக்கிறலாம். நான் வந்து அப்பப்போ தேவையான அளவுக்கு மட்டும் நான் செஞ்சு வச்சுக்கிருவேன். இதை நீங்களும் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.